நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள் வரை. கர்த்தர் பேசி முடித்த பின்பு யோபு ஐயா கர்த்தருக்கு பதில் சொல்லுகிறார். அதாவது, சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். நீர் ஒரு காரியத்தை செய்ய நினைத்தால் அதை நிச்சயம் செய்து முடிப்பீர், அது தடைப்படாது என்று யோபு ஐயா சொல்லுகிறார் கர்த்தரை குறித்து. கர்த்தர் தரிசனத்தில் யோபையாவுக்கு வெளிப்படுத்தி இருந்திருக்கிறார், உவமையாக சொல்லியிருப்பார். ஏனென்றால் யோபு புஸ்தகத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காரியம் நமக்கு வெளிப்படுகிறது ஐயா பேசின வார்த்தைகளிலிருந்து. அப்படி கர்த்தர் சொல்லிய காரியங்களை அவர் செய்து முடித்தார். யோபையா சில பலிகளை செலுத்தி தன் பிள்ளைகளை காத்து கொள்ளலாம், வரும் துன்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று செய்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அவர்களை வரவேண்டிய அந்த அனுமதிக்கிற அந்த சோதனையை அனுமதித்தார். அது யோபு ஐயா செய்தது ஒருவித ஊழியம். யோபு ஐயா தவறு செய்து தண்டனை அனுபவிக்கிறார் என்று யோபையாவின் நண்பர்கள் பேசினார்கள். ஆனால் யோபையாவுக்கு நடந்தது என்னவென்றால், அவர் என்ன நினைத்தார் என்றால், நான் ஒரு தவறும் செய்யவில்லையே, எனக்கேன் இப்படி ஏற்பட்டது, நான் அறியாமல் பாவம் செய்திருப்பேனோ, எனக்கு தெரியாமல் நான் ஏதாவது பாவம் செய்திருப்பேனோ, அதனால் இப்படி தண்டனை வந்ததோ என்று இவர் நினைத்தார். மற்றவர்கள் உங்கள் பிள்ளைகள் தவறு செய்தார்கள் அதனால் வந்தது என்றார்கள் நண்பர்கள். அல்லது நீர் ஏதாவது குற்றம் செய்திருக்கிறீர், நீர் அக்கிரமம் செய்திருக்கிறீர், பாவியான மனிதர்களோடு நீர் சேர்ந்திருந்திருக்கிறீர், அதனால்தான் இப்படி வந்தது என்று சிலர் குற்றப்படுத்தினார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இது எதுவுமே இல்லை. நமக்கு கர்த்தர் இந்த காரியங்களை எல்லாம் வெளிப்படுத்தும்படியாக கடைசி கால ஆபத்துகள், உபத்திரவங்கள், கர்த்தரிடத்தில் எப்படி பக்தியாய் இருப்பது, எப்படிப்பட்ட சோதனைகள் வரும், நாம் அந்த நிலையில் எப்படி இருக்க வேண்டும் என்று உதாரணமாக வாழும்படியாக கர்த்தர் ஒரு ஊழியமாக இந்த பாடுகளை யோபையாவுக்கு கொடுத்திருக்கிறார். யோபையாவுக்கு கர்த்தருடைய நாம கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக யோபையா இந்த சோதனையில் அவர் நிலைத்து வெற்றி பெறுவார் என்று தெரிந்துதான் கர்த்தர் இந்த சோதனையை அனுமதித்திருக்கிறார் பொல்லாதவனிடத்தின் மூலமாய், அவன் மூலமாய். ஏனென்றால் அந்த காரியங்கள் நடந்தது, அதை நமக்கு வேத புத்தகத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார். கடைசி கால சந்ததியான நாம் நாம் இந்த பிஹெமோத் என்றும் லிவியாதான் என்றும் சொல்லப்படுகிற வலுசர்ப்பத்தின் ஆவி, கள்ளதீர்க்க தரிசன ஆவி, மற்றும் அந்தி கிறிஸ்துவின் ஆவி இவைகளோடு நாம் போராட வேண்டும். அந்த போராட்டம், அதாவது இந்த வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கள்ள தீர்க்க தரிசன ஆவியோடும் பொல்லாத அந்தி கிறிஸ்துவின் ஆவியோடும், இந்த பொல்லாத ஆவிகளோடு நாம் எப்படி போராடி வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த அனுபவம், யோபு ஐயாவின் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற அனுபவம் நமக்கு பாடமாக அமைகிறது. இது ஒரு நமக்கு பாட புத்தகம். இந்த புத்தகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த யோபு ஐயா இந்த பாடுகளை அனுமதித்து, யோபு ஐயா இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். அது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியமாய் இருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் இதை அனுமதித்தார். இதையெல்லாம் கர்த்தர் பேசிய பின்புதான் யோபு ஐயாவுக்கு புரிகிறது. அதனால் அவர் சொல்லுகிறார், நான் அறியாமையினால் அலப்பினேன், நான் ஏதோ உளறினேன் என்று நினைத்துக் கொள்ளும் கர்த்தாவே, நான் உளறிவிட்டேன். என் வேதனை தாங்காமல் என்னுடைய வலி, என்னுடைய வேதனையினாலும் என் துன்ப நேரத்திலும் நான் புலம்பினேன், வேதனைப்பட்டேன். அறிவில்லாமல் என் நண்பர்களும் பேசிவிட்டார்கள், அறிவில்லாமல் அந்தகாரப்படுத்தினார்கள், அதனால் எங்களை மன்னித்து விடும் என்று சொல்லி யோபு ஐயா கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறார். அது மட்டுமல்ல, இங்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காரியம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது யோபு ஐயா சொல்லுகிறார், இதுவரைக்கும் உம்முடைய குரலை கேட்டேன், இதுவரைக்கும் உம்மை பற்றி கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண்கள் உம்மை காண்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதை சொல்லிவிட்டு இதை இப்படியாக யோபையா பேசிக் கொண்டிருக்கிறார். யோபையாவுடன் பேசி முடித்த பின்பு கர்த்தர் அங்கிருந்த அந்த மூன்று நண்பர்களுடனும், தேமானியனாகிய எலிப்பாசும் அவருடைய இரண்டு நண்பர்களுடனும் கூட கர்த்தர் பேசுகிறார். பேசி சொல்லுகிறார், நீங்களும் போய், ஒரே நேரத்தில் யோபையாவுடன் பேசுகிறார். அவர்கள் அருகே இருந்த அந்த மூன்று நண்பர்கள் பேசிக் கொண்டிருந்த அந்த முதல் மூன்று பேரையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் போய், நீங்கள் தவறாக பேசிவிட்டீர்கள், நீங்கள் போய் ஏழு காளைகளையும் கர்த்தருக்கு ஏழு ஆடுகளையும் ஏழு கால் நீங்கள் நீங்கள் போய் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் எடுத்து கொண்டு வந்து யோபுவினிடம் கொடுங்கள். யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வார், அதாவது பலி செலுத்தி வேண்டுதல் செய்வார். அப்பொழுது யோபுவின் விண்ணப்பத்தை கேட்டு நான் உங்களை உங்கள் முட்டாள்தனமான பேச்சுக்கு தகுந்ததாய் நான் உங்களை நடத்தாமல் நான் உங்களை மன்னிப்பேன், இப்படியாக செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல அந்த மூன்று நண்பர்களும் போய் செய்கிறார்கள். ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் கொண்டு வந்து யோபையாவின் இடத்தில் கொடுக்கிறார்கள். யோபையா அதை வாங்கி கர்த்தருக்கென்று பலி செலுத்துகிறார். சரி, நன்றாக இந்த இடத்தை கவனிப்போம்.
யோபு அங்க இருக்கிறார். பக்கத்தில் இருந்த எலிகு பேசிக்கொண்டிருந்த எலிகு அங்க இருக்கிறார். மற்ற மூன்று நண்பர்களும் அங்கே இருக்கிறார்கள். யோபையா சொல்லுகிறார், இதுவரை உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், என் கண்களால் இப்பொழுது உம்மை பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் மனுஷகுமாரனாகிய நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிதாவும் குமாரனும் ஒரே சாயலாய் ஒரே மாதிரியாக தான் இருப்பார்கள். இப்படியாக மனுஷகுமாரன் அவர்கள் முன்பாக வந்து பேசி இருக்கிறார். யோபையா அவரை தான் பார்த்திருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. சரி, என் கண் உம்மை காண்கிறது என்று சொல்லுகிறார். வேத புஸ்தகத்தின் வசனங்கள் எல்லாம் சத்தியமானவைகள், அதை நாம் விசுவாசிக்கிறோம். இந்த யோபு புஸ்தகத்தை கிறிஸ்தவர்கள் எல்லோரும் இந்த வேத பகுதியை படித்திருக்கிறோம். படிக்காமல் இருந்தால் அது மிகவும் வேதனைக்குரிய காரியம். கர்த்தரை இவர்கள் பார்த்திருக்கிறார்கள் அல்லவா? இந்த ஐந்து பேரும் பார்த்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் ஐந்து பேரும் பார்க்க முடியும் என்றால் இந்த காலத்தில் வாழ்கிற நாம் கர்த்தரை பார்க்க முடியுமா முடியாதா? கர்த்தரை, கர்த்தரின் திருமுகத்தை நம்மால் காண முடியுமா முடியாதா? கர்த்தர் பாரபட்சம் இல்லாதவர். அந்த காலத்தில் அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தியது போல இன்றும் நமக்கு வெளிப்படுகிறார். இன்றும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தரிசனம் ஆகிறார். இது சத்தியமான உண்மை. தயவு செய்து இதை விசுவாசிக்கவும். கர்த்தரை முகமுகமாய் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, கர்த்தர் இவர்களோடு பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை நேரடியாக இவர்கள் கேட்டார்கள், வேறு யாரும் வந்து சொல்லவில்லை. அப்படி இருக்க இன்றும் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நேருக்கு நேராக கேட்க முடியும், அதையும் விசுவாசிக்கலாம். அப்படி கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், ஊழியக்காரர்கள், தீர்க்கதரிசிகள், நான் கர்த்தரை பார்த்தேன், கர்த்தர் என்னுடன் பேசினார், நான் பரலோகம் சென்றேன், கர்த்தர் என்னை எடுத்துக்கொண்டு போனார், அங்கு தம்முடைய காரியங்களை குறித்து பேசினார் என்று யாராவது சொன்னால் நாம் விசுவாசிக்க மறுப்பது எவ்வளவு முட்டாள்தனமான காரியம். சத்தியம், இது உண்மை. எரேமியா தீர்க்கதரிசி பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எசேக்கியேல் ஐயா தரிசனம் பார்த்தார். இவர்கள் எல்லாரும் இப்படியெல்லாம் இவர்களுக்கு நடந்தது. அவர்கள் எல்லாம் பத்து மாதம் தங்கள் தாயின் வயிற்றில் எப்படி பிறந்து வளர்ந்து வந்த மனிதர்களோ அதே போல அதே டிஎன்ஏக்கள் உள்ள மனித ரத்தம் உள்ள மனிதர்கள் தான் நாமும். அவர்களுக்கு கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கும் பொழுது இந்த காலத்தில் வாழ்கிறவர்களுக்கு மட்டும் கர்த்தர் பேச மாட்டார், கர்த்தர் தரிசனமாக மாட்டார் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இது எப்படிப்பட்ட அதி புத்திசாலித்தனம் என்று தெரியவில்லை. இன்று கிறிஸ்தவர்கள் மத்தியில் வேறு ஒன்று இருக்கிற சரியான புல்லறிவு இது.
தொற்று நோய். கர்த்தரை விசுவாசிக்க மாட்டேன், கர்த்தர் தரிசனமாக மாட்டார், கர்த்தர் பேச மாட்டார். நம் காதுகள் செவிடாய் இருந்தால் கர்த்தரின் குரல் எப்படி கேட்கும்? நம் கண்கள் குருடாய் இருந்தால் கர்த்தருடைய கர்த்தருடைய சமூகத்தை நாம் எப்படி பார்க்க முடியும்? அவர் திருமுகத்தை எப்படி காண முடியும்? நம்மை தான் பாவ இருள் கவ்வி கொண்டிருக்கிறதே, நம் கண்களை மறைத்து கொண்டிருக்கிறதே, நம் காதுகளை அடைத்து கொண்டிருக்கிறதே. பாவம் உலக இச்சையினால் நிரம்பி இருக்கிறவர்கள் கண்களுக்கு எப்படி அவர் தெரிவார்? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வேதவசனம் சொல்ல, நம் இருதயத்தில் சுத்தம் இருக்கிறதா? இருந்து நாம் பார்க்கவில்லை என்றால் சொல்லலாம். நாம் நம் இருதயத்தில் இச்சைகளையும் பாவங்களையும் பணத்தாசை, சுயநலம், பெருமை, வீண் ஆடம்பரம் போன்ற காரியங்களை நிரப்பிக் கொண்டு கர்த்தரை பார்க்க முடியாது என்று யார் சட்டம் போடுவது? எவ்வளவு முட்டாள்தனமான காரியம்! இந்த வேத பகுதி அப்படி என்றால் அது பொய் என்று ஆகாதா? யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள் பொய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று பொருள். தயவு செய்து கர்த்தரை பார்க்க முடியாது, கர்த்தரின் குரலை கேட்க முடியாது என்று சொல்லாதிருங்கள். அது அப்படி சொல்லுவது சொல்லுகிறவர்களுக்கு அவமானம். என்னவென்றால் என் இருதயம் கரைப்பட்டிருக்கிறது என்று அறிக்கை செய்கிறார்கள் என்று பொருள். என் இருதயத்தில் பரிசுத்தம் இல்லை, நான் கரைப்பட்டிருக்கிறேன், என் கண்களால் நான் கர்த்தரை பார்த்ததில்லை, அவர் குரலை கேட்டதில்லை என்று பொருள். ஆக தனக்கு தாங்களே அவர்கள் சாட்சி இடுகிறார்கள் என்றே பொருள். கர்த்தர் நல்லவர், அவர் பாரபட்சம் இல்லாதவர், எல்லா காலத்திற்கும் ஒரே மாதிரியாய் நடந்து கொள்கிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று தினந்தோறும் வாசல்கள் தோறும் எழுதி வைத்துக் கொண்டு அன்றுதான் கர்த்தர் தரிசனம் ஆவார், அன்று கர்த்தரிட ஜனங்களிடத்தில் பேசினார், இன்று பேச மாட்டார் என்று சொல்வது எந்த விதத்தில் புத்திசாலித்தனம்? அறிவோடு சுய நினைவோடு தான் பேசுகிறார்களா என்று தெரியவில்லை. இப்படி பேசுகிறவர்களுக்கு பதில் என்ன? நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மத்தியில் கர்த்தர் பேசவில்லையா? இங்கு ஐந்து பேரோடு யோபையாவுடன் பேசவில்லையா? தனிப்பட்ட முறையில் ஏன் மரியாள் அம்மா பெண் அவரிடம் பேசவில்லையா? மனோவாவிடம் பேசவில்லையா? எத்தனை பேரிடம் பேசவில்லை? ஆதியிலே ஆதாம் ஏவாளோடு பேசவில்லையா? இப்படி கர்த்தர் எல்லோரோடும் பேசுவார், எல்லோரோடும் தமக்கு வெளிப்படுத்த தரிசனமாக விரும்புகிறார். நாம் நம் இருதயத்தில் கரைகளோடு அருவருப்பான எண்ணங்களோடு பாவம் செய்து கொண்டிருந்தால் கர்த்தரை பார்க்க முடியாது, அவர் குரலை கேட்க முடியாது.
பரிசுத்தவான்கள் யாராவது நான் பார்த்தேன் என்று சொன்னால் விசுவாசியுங்கள். அப்படி நாமும் பரிசுத்தமாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு மனம் திரும்புங்கள். பாவங்களையும் இச்சைகளையும் விட்டு ஒழியுங்கள். அவைகள் நிரந்தரமானவை அல்ல. அவைகள் நம்மை அழித்து விடப்படும். நிரந்தரமான நரகாக்கினைக்கு இழுத்து போகும் கயிறுகள் தான் பாவங்களும் இச்சைகளும் உலக ஆசைகளும் வீண் பெருமைகளும் பதவி, அந்தஸ்து, பணம் போன்ற காரியங்களும். இவைகளெல்லாம் நம்மை பாதாளத்திற்கு இழுத்து செல்லும் கயிறுகள் என்பதை மறந்துவிட வேண்டாம். கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்வதையே விரும்புவோம். கர்த்தருடைய வார்த்தைகளை தினந்தோறும் நாம் தியானித்து கர்த்தருடைய வசனத்தினால் நம்ம இருதயத்தை கழுவி சுத்திகரித்துக் கொள்வோம். அப்பொழுது நாம் பரிசுத்தமாகி கர்த்தரை தரிசிக்க முடியும், கர்த்தருடைய குரலை கேட்க முடியும், நித்திய ஜீவனையும் சென்றடைய முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று நமக்கு நாமே பொய் சொல்லிக் கொண்டு திரிய வேண்டாம். வேத வசனங்களை விசுவாசிக்க வேண்டும். அது விசுவாசம் என்பது முழுமை அடைய வேண்டும். அதையும் புரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.